இல்லை ஆக்கங்கட்டா கூவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் NELLAIVELU பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா தங்கமயில் ஃபேமிலி, elagayu family அவங்களுக்கு தான். இளவரசனே, என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்கிய, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிய? எனக்கு சத்தியமாக தாங்க முடியல, ரொம்ப கோவம் வருது இளவரசனே. இப்படிலாம் பண்ணாதீங்க. நான் உங்களோட அண்ணனா, தம்பியா, மச்சனா நினச்சிருக்கேன். நீங்கள் என் தங்கச்சியை எப்படி நீங்கள் தொடலாம்? என் தங்கச்சி காயத்ரியை எப்படி நீங்கள் அடிக்கலாம்? நான் 2 நிமிஷம் தான் அந்த வீடியோ நான் பார்த்தேன். எனக்கு அதுக்கு மேலே பார்க்க எனக்கு உடம்பு சக்தி இல்லை, தெம்பு இல்லை. ஏன்னா ஆண்கள்னா அதுக்காக கட்டின பொண்ணு இப்படி அடிக்கலாமா? இல்லை நான் கேட்குறேன், உங்களுக்கு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? மனைவியை கட்டின மனைவி அடிக்க உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? அதே பாவம் தங்கச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, குழந்தை பிறந்து ஆப்ரேஷன் பண்ணி இப்போ தான் அது வந்து கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் தெம்பாக இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளைய அடிக்கல உங்களுக்கு கொஞ்சமாக மனசாட்சி இருக்கா இல்லையா? ஆண் வர்க்கம்னா பொம்பளை பிள்ளைய அடிக்கலாமா? இப்படிலாம் பண்ணாதீங்கண்ணே. அது வந்து உங்கள் தங்கச்சி வந்து உங்கள் காலை சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் குடிச்சிட்டு வந்து இம்சை பண்ணாலும் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போகிறவ தான் மனைவி. நீங்கள் அடித்தாலும் பிடிச்சாலும் உங்கள் கூட தான் கடைசி வரைக்கும் மனைவிங்கிறவ இருப்பாள். நீங்கள் வந்து இப்படி அடிக்கலாமா? ஆண் வர்க்கத்தை வந்து இப்படி காட்டலாமா நான் கேட்குறேன். ஏன்னா ஆண்டவன் வந்து எதுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து பலத்தையும் சக்தியும் கொடுத்துருக்கான்? மனைவி வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிடுவோம், பாதுகாப்பாக இருப்போங்கிறது தான். தாய்க்கு பின் தாரம் சொல்லியிருக்காங்கண்ணே. நம்ம அம்மாவுக்கு அப்புறம் நம்ம கட்டின மனைவி தான் நமக்கு எல்லாமே. அதே மாதிரி கட்டின மனைவிக்கும் நம்ம தான் எல்லாமே. அவங்க அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நம்ம தான். அதனால தான் வந்து கணவர் பேரை வந்து பெண்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே புருஷன் பேரை தான் இனிஷியலாக வைக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? அப்படி இருக்க மனைவியை வந்து அப்படி தங்கமாக தங்கமயில் தங்கமயில் கூப்பிட கூட அர்த்தம்லாம் வைக்கிட்டீங்க என் தங்கச்சியை. இப்படி போய் நீங்கள் அடிக்கலாமா என் தங்கச்சியை கணத்தில்? எனக்கு சத்தியமாக தாங்கவே முடியல. அதை நினச்சி நான் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன். நம்ம மருமகன் இருக்கான், சின்ன குழந்தை இருக்குது. ஏதாவது ஒன்று அடித்து அந்த தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அந்த குழந்தைய யார் பாப்பா? நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்கேன். இப்படி செய்யக்கூடாதுனே. எனக்கு அதை சொல்லி சொல்லி எனக்கு முடியல. ராத்திரிலாம் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எனக்கு அந்த தங்கச்சி அடிக்க பார்த்துட்டு நான் நேரில் வந்து கண்டிப்பாக கூட சண்டை போட்டிருப்பேன் இளவரசனே. என்னை நீங்கள் வருத்தப்பட்டாலும் சரி தான், சத்தியமாக சொல்லி தாங்க முடியாத வேதனையாக இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் இப்படி தான் ஒரு பொம்பளை எப்போ பார்த்தாலும் கத்தி கத்தி நாக்கு வந்து வெளியே ஆண்டு வெளியே வந்து விழுந்துட்டு கத்தி கத்தி புருஷங்கிட்ட சண்டை போட்டு குடியார புருஷன்ட்ட வாக்கப்பட்டு அவள் அப்படி தான் சீரழிவா அந்த பொம்பளை. அதே மாதிரி நீங்கள் அவங்க குடிக்கன்னு சொல்லலை, நீங்கள் வந்து இப்படி குடிச்சிட்டு தங்கச்சி சண்டை போடாதீங்க, மரும பிள்ளைய ஒழுங்காக பாருங்கள், இப்போ தான் வேறு வீட்டுக்கு போயிருக்கீங்க, சரியா, சந்தோஷமாக வாழுங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். அதுக்கு மேலே நான் சொல்ல தெரியல. தங்கச்சி மேலே கை வைக்காதீங்க, அண்ணன் நான் இருக்கேன் தங்கச்சிக்கு, காயத்ரி தங்கச்சிக்கு கை வைக்காதீங்க இளவரசனே, தாங்க முடியல இளவரசனே, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டேன்.